YouTube நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் Jebadurai. பாதுகாப்பின் சில நிமிடங்களுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ரோட் சேஃப்டி ஸ்லோகன் இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அளவான வேகம் நல்லதே ஆகும். சாலை விபத்தை குறைக்க தடுக்க விதிகளை எங்கும் எடுத்துரைக்க. சாலையில் சாகச பயணம் உயிரை கொல்லும் கவனம். மிதமிஞ்சிய வேகத்தில் ஓட்டாதே, எங்களை சோகத்தில் ஆழ்த்தாதே. நெடுஞ்சாலையில் வேண்டாம் மித வேகம், நொடி நேரத்தில் மாறிடும் காலம். சாலை விதிகளை மதி, மாறி போகும் உன் விதி. சாலையில் பயணி சற்று சுற்றியும் கவனி. சாலை விதிமீறல் வேண்டாம், உன் விதி மாறும் வேண்டாம். வளைவில் விழித்திடு, சாலை விதிகளை மதித்திடு. சாலை விதிகளை மதி, வீட்டில் சந்தோஷம் தவழும் கவனி. சாலை விதிமீறல் சாவின் வழி தேடல். பாதுகாப்பான மிதவேகம் வாழ்க்கை பயணத்தில் மகிழ்வை தரும். சாலையில் கவனம் மறந்தால் மரணம். இடைவெளிதான் சாலையில் முக்கியம், இதை படி, இது உண்மையான சத்தியம். சாலையில் வாகனம் ஓட்ட துணிவு வேண்டும், துணிவோடு ஓட்டுநருக்கு கவனம் வேண்டும். பாதுகாப்பு கவசத்தை பயணத்தில் பயன்படுத்து, இதை விழிப்புணர்வு செய்தியாய் அனைவருக்கும் தெரியப்படுத்து. இடைவெளி சாலையில் இருக்கணும், இதையே அனைவரும் மதிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழிப்புடன் இருப்போம், விபத்து வருமுன் தடுப்போம்.